எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றன்ன செய்யாமை நன்று. எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றன்ன செய்யாமை நன்று.
பின்னால் நினைத்து வருத்தமடைவதற்கு காரணமான செயல்களை செய்யக்கூடாது. அங்கனம் சில நேரம் தவறிச் செய்தாலும் மீண்டும் அவை போன்ற செயல்களை செய்யாதிருப்பது நல்லது.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ.